Hi friends, நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் பாஸ்மதி பிரியாணி பார்க்க போகிறோம். கேஸ் அடுப்பில் செய்கிறோம். எந்த அளவில் செய்கிற, எந்த பதத்தில் செய்கிற, எந்த பக்குவத்தில் செய்கிறேன்னு நீங்கள் நல்லா பாருங்கள். நம்ம அஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம். அது ஒரு அளவு பாத்திரத்தில் அளந்துக்கிட்டோம். அரிசியை கிலோ கணக்கு பண்ணி லிட்ரு கணக்கில் தண்ணி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அளந்து வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எந்த வித மாற்றமும் மாறாமல் அரிசி நல்ல சாதம் உதிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். நாங்கள் போடுற வீடியோவில் எடுத்த உடனே எப்போவுமே அரிசியை அலசுறது, ஊற வைக்கிறது முன்னாடியே காமிப்போம். ஏன்னா நீங்கள் இதை மறக்கவே கூடாது. நீங்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அரிசியை நல்லா மூணு வாட்டி அலசி ஊற வைக்கணும். இதுக்காக தான் நாங்கள் எல்லா வீடியோலுமே இதை காமிக்கிறது. இப்போது அரிசி அளந்து நம்ம அலசி ஊற வச்சாச்சு. அடுத்தது சிக்கன். சிக்கன் நீங்கள் எடுத்து இந்த சிக்கனை ஒரு மூணு முறை அலசிட்டு நம்ம இதில் மசாலா சேர்த்து ஊற வைக்க போகிறோம். நம்ம சேனலில் எப்பவும் செய்கிற வீடியோ கான்செப்ட் தான். நாங்கள் எந்த இதிலும் மாற்ற மாட்டோம். முன்னாடி கறியில் தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி நம்ம ஊற வச்சிருவோம். ஊற வச்சுட்டா நம்ம பிரியாணி செய்யும் போது நமக்கு அந்த கறியில் நல்லா மசாலா காரெல்லாம் இருந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த கறி கூட என்னென்ன மசாலா சேர்க்குறேன், எவ்வளோ அளவில் சேர்க்குறேன் எல்லா டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. முக்கியமாக கறி நம்ம முன்னாடியே இந்த மாதிரி புளிப்பு, காரம், மசாலா சேர்த்து பிசைறதுனால நம்ம பிரியாணி செய்ய லேட்டானால் கூட ஒரு மாதிரியாக கவுச்ச ஸ்மெல்லு வராது. அதனால நீங்கள் முன்னாடி இந்த மாதிரி நீ செஞ்சு ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க சிக்கன் பீஸ் பிரியாணியில் உடஞ்சிருது உடஞ்சிருதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் அளவில் எல்லாம் சேர்த்து ஊற வச்சு நீங்கள் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக பீஸு உடையவே உடையாது. நமக்கு சூப்பராக முழுசாக கிடைக்கும். ஏன்னா அந்த புளிப்பு, தயிர் எல்லாம் அந்த பீஸை நல்லா கெட்டியாக்கிடும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்ரு எண்ணெய், இது எப்போவுமே மாற்றக்கூடாது. இந்த அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டருனா நூறு கிலோவுக்கு எத்தனை கிலோன்னு கண லிட்டருன்னு கணக்கு பண்ணி நீங்கள் ஊற்றிக்கணும். நான் எப்பவும் சொல்கிறது தான், முன்னாடி ஒரு பிரியாணி செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா பொருளும் முன்னாடி ரெடி பண்ணி தயாராக வச்சுட்டு அப்புறமா அடுப்பு பற்ற வைங்க. அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்கும் போது எந்த அவசரமும் இல்லாமல் பதற்றமும் இல்லாமல் பிரியாணியை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம செய்ய முடியும். முன்னாடி நம்ம கேஸ் அடுப்பை பற்ற வச்சு வட்டா வச்சாச்சு. அதில் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் அது சூடு ஆன உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகா உங்களுக்கு அளவெல்லாம் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கணும். நம்ம எப்பவும் சொல்கிறதா வெங்காயத்தை பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும், நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்கும் போது மட்டும் கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் அனல் கொஞ்சம் கம்மிப்படுத்துறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன்.
அனல் பதமும் நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கேஸ் அடுப்பில் செய்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்குறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வெட்டி அலசி வச்சிருந்த மல்லி புதினா அதை ஒரு ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கிறோம். நீங்கள் இந்த இடத்துல இந்த தழையை சேர்த்திங்கன்னா வெங்காயத்து கூட வதங்கி குழஞ்சி நமக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஆனியன் அந்த பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன். இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கி வர டைமில் நீங்கள் அந்த அனல் குறைச்சிடுங்க. அந்த வேகத்தை குறைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆனியன் சீக்கிரமாக தீச்சல் பிடிக்காது, நமக்கு வட்டாவும் அடி பிடிக்காது. முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காருக்கு செஞ்சோம். அவங்க எங்களுக்கு கேஷ்னஸ் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நிறையாவே சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் வீடியோவில் நீங்கள் போயிட்டு பிரியாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி பயிரில் நாங்கள் ஸ்மோக் தம் பிரியாணின்னு சொல்லி போட்டிருக்கோம். அது சூப்பராக நெய்யும் முந்திரியும் தம்லேயே கூட வச்சு பொரித்து மேலே ஊற்றிருக்கோம். எங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், போய் பாருங்கள். அதுக்கடுத்து ஆனியன் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே அந்த அனலை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டேன். நல்லா பாருங்கள், இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி லேசாக வரும். இதை நீங்கள் அப்படியே சரியாக கிளறாமல் விட்டிங்கன்னா தீச்சல் அதிகமாக பிடிச்சிரும், பிரியாணி வாசனை மாறிடும். இந்த இடத்துல தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு நீங்கள் உடனே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். முன்னாடி நம்ம நாலு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். நாலு கிலோவுக்கு ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி கணக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு போட்டுட்டோம். இப்போ அஞ்சு கிலோ பிரியாணி செய்கிறோம். இந்த அஞ்சு கிலோ அரிசிக்கு அஞ்சு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு. இந்த கணக்கு பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைனா கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஏன்னா சில பேர் அளவு தெரியாமல் வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க, தக்காளியை கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க. அவங்களுக்கு தான் கொஞ்சம் தேவைப்படும். மற்றபடி நீங்கள் கரெக்டான ரேஷியோவில் சேர்த்தீங்கன்னா நான் சொல்கிற உப்பளவு சேர்த்து பாருங்கள், கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அடுத்து சேர்க்க வேண்டியது தக்காளி. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குறோம். நிறையா பேர் த தனி மிளகாய் தூளை எண்ணெய் கூட வெங்காயத்தை வதக்கும் போது போடுவாங்க, நல்லா கலர் வரும்னு சொல்லி போடுவாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல சேர்த்தா நல்ல கலர் வரும். ஆனால் அங்கே நீங்கள் சேர்க்கும் போது அந்த வட்டாக்கடியில் போய் லேசாக ஒரு மாதிரி தீச்சல் மாதிரி உக்காரும். இந்த இடத்துல இந்த மாதிரி தக்காளி சேர்த்துட்டு இந்த இடத்துல நீங்கள் அந்த தனி மிளகாத்தூள் சேர்த்தீங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும், உங்களுக்கு அந்த தீச்சலை மாதிரி பிடிக்காது. அது இல்லாமல் இப்போது கடைசியாக ஒரு பொடி சேர்த்தேன் பார்த்தீங்களா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு பொடி. அதையுமே அந்த எண்ணெய் கூட சேர்க்காதீங்க, இந்த இடத்துல சேர்த்துக்குங்க. உங்களுக்கு பிரியாணி கருப்பாகாது, நல்ல கலராக இருக்கும், நல்லா வாசனை கிடைக்கும். இப்போது நம்ம ஊற வச்சிருந்த அந்த கறியை அந்த மசாலா தக்காளி வதங்கின உடனே சேர்த்துக்கணும். தக்காளியும் அதே மாதிரி தான். தக்காளி வதங்கிட்டாலும் எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். உடனே நம்ம ஊற வச்சிருந்த கறியை சேர்த்துக்கிறோம். அந்த கறியை சேர்த்து அதிக நேரம் வதக்கக்கூடாது. அதாவது அந்த கறி கூட மசாலா வந்து கலக்கணும், அவ்வளோதான். கலந்துட்டு அந்த மசாலாவும் கறியும் ஒன்றா இருக்கான்னு சொல்லி அள்ளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே நம்ம அளந்தில் பாத்திரம் அதே பாத்திரத்தில் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். எங்கள் சேனல் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம அளந்து ஊற்றுற பாத்திரத்தில் ஒரு அடையாளம் வைக்கணும்னு சொல்லியிருப்பேன். அது ரொம்ப முக்கியம், போய் வேணால் பாருங்கள். இப்போது இந்த பாத்திரத்தில் மூணு பாத்திரம் நமக்கு அரிசி ஃபுல்லாக வந்துச்சு. இப்போது நான் மூணுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு நாலரை பாத்திரம் தண்ணி ஊற்றுறேன். கண்டிப்பாக கேஸ் அடுப்பில் செய்யும் போது நீங்கள் பாசுமதிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வைங்க. அது இல்லாமல் நீங்கள் பத்து கிலோவுக்குள்ளே செய்கிறீங்கன்னா தான் ஒன்றுக்கு ஒன்றரை, நீங்கள் பத்து கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால். ஆனால் நம்ம விறகடுப்பில் செய்யும் போது ஒன்றுக்கு ஒன்றே கால் தான் நம்ம பாசுமதிக்கு தண்ணி ஊற்றணும். இதை மறந்துடாதீங்க. நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகி நல்லா சாப்பாடு பொசு பொசுன்னு உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி அளவு தண்ணி ஊற்றின உடனே இந்த தண்ணியில் உப்பு காரம் செக் பண்ணுங்கள். ஏன்னா இங்கேவே நம்ம அந்த உப்பு காரத்தை செக் பண்ணி நம்ம சரி செஞ்சிடணும். இதுக்கப்புறம் சீக்கிரமாக கொதி வந்துடும். நம்ம அரிசி போடுவோம், அவசரமாக டக்கு டக்குட்டுன்னு செய்வோம், அதனால் மறந்துடுவோம். கண்டிப்பாக இதை மறந்துடாதீங்க. இப்போது நான் தண்ணி ஊற்றின உடனே அந்த அனலை கொஞ்சம் அதிகமாக்கிட்டேன். நம்ம தண்ணி ஊற்றி தட்டு மூடின அடுத்த நிமிஷமே நம்ம அரிசியை வடிகட்டி வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வடிகுடியில் அரிசியை வடிகட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு அளவு தண்ணி அளந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நிறைய பேர் வட்டால் வச்சு அப்படியே கையிலே வடிகட்டிட்டு அதில் ஒரு ஒரு லிட்டரோ ஒன்றரை லிட்டரோ தண்ணி நின்றுடுச்சுன்னா நமக்கு சாதம் குழஞ்சிடும். அதுவும் பாஸ்மதி அரிசிலாம் சொல்லவே தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி சேர்ந்தா கூட உங்களுக்கு நீர் மாதிரி சொத சொதன்னு அந்த அந்த இது அந்த உதிரியாகவே கிடைக்காது. இந்த மாதிரி கொதி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அரிசி அளந்து வச்சுக்கணும். கொதி வந்த உடனே அரிசியை சேர்க்கணும். நிறையா பேர் கொதி வரட்டும் அரிசியை வடிகட்டிக்கலாம்னு சொல்லி பொறுமையாக இருப்பாங்க. கொதி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ போய் அரிசி வடிகட்டுவாங்க. நமக்கு பீஸ் நல்லா வெந்து உடஞ்சிரும். இப்போது கறி வந்து அதுவாகவே வெந்து உடையாது. நம்ம செய்கிற சிறு தவறுனால தான் அந்த கறி உடஞ்சிரும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி வச்சுக்கிங்க. அதனால தான் நான் அரிசியை முன்னாடியே உங்களுக்கு நான் ஊற வைக்க சொல்கிறேன். இப்போ அரிசியை சேர்த்து நம்ம விறகுல செஞ்சால் மூணு வாட்டி நாலு வாட்டி தட்டு போட்டு மூடி மூடி திறப்போம். ஆனால் இங்கே நம்ம சிலிண்டரில் செய்ய கேஸ் அடுப்பில் செய்யும் போது ரெண்டு வாட்டி தான் செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் தட்டு போட்டு மூடக்கூடாது, ஏன்னா தீச்சல் பிடிச்சிடும். இன்னொன்று, அரிசியை சேர்த்த உடனே நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த அரிசி வந்து ஈரத்தில் கட்டி கட்டியாக ஒட்டின்னு இருக்கும். அதை மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு ஓட பிரிஞ்சு வந்துடும் கிளறும் போது. ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம தட்டு போட்டு மூடிட்டு திறக்கும் போது அந்த அனல் கொதிக்குது இல்லையா, அது நடுவில் கொதிக்கணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த சாப்பாடு சமமாக வெந்து நமக்கு கிடைக்கும். நான் முன்னாடி நிறைய வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவிலும் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர அந்த அனல் வேகத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கேஸ் அடுப்பில் நமக்கு தீச்சல் பிடிக்காமல் சாப்பாடு ஒரே பக்குவத்தில் வெந்து கிடைக்கும். அதுவும் இப்பயும் காமிக்கிறேன். எங்கள் சேனலில் வீடியோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் விளக்கமாக செய்முறை நல்லா சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கோம். புது வியூவர்ஸ் நீங்கள் எங்கள் சேனல் உள்ளே போய் பாருங்கள். ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் இல்லை சமையல் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எங்கள் சேனல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக மாஸ்டர் ஆகிடுவீங்க. ரெண்டு தடவை மூடி போட்டு மூடிட்டு நீங்கள் திறந்த உடனே அதுக்கப்புறம் மூடியை மூடாமல் நீங்கள் கரண்டி வச்சு லேசாக கிளறிக்கிட்டே இருக்கணும். அதாவது கறியும் உடையக்கூடாது, அரிசியும் உடையக்கூடாது. அந்த அளவுக்கு பக்குவமாக அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும். இந்த மாதிரி தண்ணியில் அரிசி சேர்த்து நல்லா வேகும் போது முன்னாடியே நீங்கள் அந்த புதினா, மல்லி, வாழை இலை, நெய் இதெல்லாம் எடுத்து பக்கத்தில் தயாராக வச்சுக்கிங்க. ஏன்னா கடைசியில் போயிட்டு நம்ம அதெல்லாம் உடனே உடனே செஞ்சாதான் நமக்கு சாப்பாடு தீச்சல் பிடிக்காமல் சூப்பராக இருக்கும். அரை பத அளவுக்கு இந்த தண்ணி அரிசி ஒன்றா ஆயிடுச்சு. இந்த இடத்துல நான் வந்து அனலை குறைச்சிக்கிறேன். அதை உங்களுக்கு ஏன் இந்த இடத்துல நான் காமிக்கிறேன்னா இதை நீங்கள் மறக்காமல் செய்யணுன்றதுக்காக தான். சில பேர் ஃபாஸ்ட்டாக செய்யணும், இல்லை நம்ம உடனே செய்யணுன்றதுக்காக அனல் பக்குவத்தை ஒரே மாதிரி வச்சு செஞ்சுட்டே இருப்பாங்க. அது சாப்பாடு என்ன பண்ணும், தண்ணி சீக்கிரமாக சுண்டிடும். அப்போ அந்த அரிசிக்கு தண்ணி பத்தாது. அது இல்லாமல் நமக்கு தீச்சல் பிடிச்சிரும், சாப்பாடு விரைச்சி ஆகிடும். பாஸ்மதி அரிசி பொறுத்த வரைக்கும் வேக வேக நீர் இழுக்க இழுக்க அரிசி நீளமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதில் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். அது பா அது அந்த அளவை பார்த்து நமக்கு அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க சாதம் தீஞ்செடுத்து ச சாதம் சீக்கிரம் வேக மாட்டேங்குது, விரைச்சியாக இருக்குது, இல்லை குழஞ்சிடுதுன்னு சொல்லி. கேஸ் அடுப்பில் செய்யும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை எதுவுமே வராது. முக்கியமாக நீங்கள் அஞ்சு கிலோ அரிசி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக எட்டு கிலோ பத்து கிலோ செய்கிற அளவுக்கு வட்டா எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக கிளறி உதறியாக கிடைக்கும். இந்த மாதிரி இந்த நீர் இழுத்து இந்த இடத்துல நீங்கள் நெய் சேர்த்தீங்கன்னா அதோடய ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும், சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய யூடியூப் சேனல் வீடியோ பார்க்குறேன், நெய் நிறைய ஊற்றுறாங்க. அதாவது ஒரு இருபத்தஞ்சி கிலோ சாதத்துக்கு ரெண்டு லிட்டர் நெய் மூணு லிட்டர் நெய் ஊற்றுறாங்க. அந்த அளவுக்கு ஊற்றணும்னு கிடையாது. நமக்கு நாம் செய்கிற சாப்பாடு சுவைக்கு ஒரு அதிக டேஸ்ட்டு கொடுக்க தான் அந்த நெய்யும் முந்திரியும். அதுக்கு நான் அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். இப்போது அந்த நீரும் சாதமும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி லேசாக பாஸ்மதி அரிசி பொறுத்த வரைக்கும் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி போட்டால் தான் நீர் இழுத்து கிடைக்கும். இங்கே பாருங்களேன், கடைசியாக இந்த அடுப்புக்கு இதுதான் ஸ்லோ ஃப்ளேம்.
குறைஞ்ச அனல் இந்த மாதிரி மெழுகு எரிகிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு மேலே தட்டு போட்டு மூடி நீங்கள் அது மேலே ஒரு வெயிட்டு, இந்த அன்னக்கூடைக்குள்ளே நான் ஒரு குண்டான் தண்ணி வச்சுருக்கேன், வெயிட்டு வச்சிங்கன்னா அந்த மாதிரி சீராக எரியும் போது தீச்சல் பிடிக்காம சூப்பராக உள்ள தம்மாகி நமக்கு சாப்பாடு நீரெல்லாம் ட்ரை ஆகி உதிரியாக கிடைக்கும். யூடியூப்பில் ஒரு சில வீடியோ நானே பார்க்கும்போது சொல்கிறாங்க, விறகடுப்பில் செய்கிறதோட கேஸ் அடுப்பில் செஞ்சால் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். இந்த நான் அப்படி அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா விறகடுப்புக்கும் கேஸ் அடுப்புக்கும் ஒரே வித்தியாசம், இந்த தம் போட்டு இந்த நீர் இழுக்கிற பதம் மட்டும்தான். இப்போ நம்ம சொத சொதன்னு இந்த தம் போட்டோம் இல்லையா, இதே நெருப்பு அள்ளி மேலே போடும்போது இந்த நீரெல்லாம் இழுத்து சாப்பாடு நல்லா உபிரியாகி நமக்கு பொச பொசன்னு கிடைக்கும், உதிரியாக கிடைக்கும். இந்த ஒரு வித்தியாசத்தை தவிர்த்து வேறு எந்த வித்தியாசமும் மாறாது. அது புதுசாக இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் எங்கள் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ, சைவ video, vegetable video, sixty five video சூப்பராக தெளிவான செய்முறை உங்களுக்கு நல்ல விளக்கமாக சொல்லி கொடுத்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு புரியலைன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணி அதுக்கு உண்டான பதிலை சொல்கிறோம். நான் என்னுடைய சேனலில் வீடியோ போடுறது வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இதை வீடியோவை பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு நல்லா பெரிய மாஸ்டராக வரணும்னு ஒரு எண்ணத்தில் தான் நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் வரும் காலங்களில் அரை கிலோ ஒரு கிலோ வீட்டு இல்லத்தரசிகளுக்கு தெரியும்படி புரியும்படி செய்முறை நல்ல செய்முறை விளக்கத்தை நான் போடுறேன். எங்கள் சேனல் வீடியோவை ஆதரிங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எங்கள் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். எங்கோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அளவு தெரியாமல் சரியான ஒரு சொல்லித்தர ஆள் இல்லாமல் அவங்க எங்கள் சேனல் வீடியோவில் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா வளர்ந்து ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. நீங்களும் செய்கிற ஒரு உதவியாக இருக்கும்.